தூத்துக்குடியில் உள்ள சாயர்புரம் காவல் நிலையம் சமூக விரோத செயற்பாடுகளுக்கு மையமாக மாறி வருவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதற்கு முக்கிய காரணமாக எஸ் ஐ அந்தோணி சூசைராஜின் பெயர் குறிப்பிடப்படுகிறது. இவர் கான்ஸ்டபிளாக இருந்து உயர்ந்தவர். ஆனால் தற்போது தனது அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தி சமூக விரோதிகளுடன் கைகோர்த்து மாமூல் வசூலில் ஈடுபட்டு வருவதாக பலர் குற்றம் சாட்டுகின்றனர். சாயர்புரம் பகுதியில் விதிமுறைகளை மீறி ஆழ்துளை கிணறுகள் அமைத்து குடிநீர் விநியோகம் செய்வோரிடம், கனரக வாகனங்களிடம் மற்றும் தொழில்துறை நிறுவனங்களிடமிருந்து பெரிய அளவில் மாமூல் வசூல் செய்யப்படுகிறது. மேலும் திருட்டு லாட்டரி, மணல் கடத்தல் உள்ளிட்ட செயல்களுக்கும் இவர் திரும்பிப் பாராமல் இருக்கும் வர்த்தகம் நடத்துகிறாராம். இந்த நிலைமை நேர்மையான காவல் அதிகாரிகளை பாதிக்கிறது. முன்னதாக சாயர்புரம் காவல் நிலையத்தில் பணியாற்றிய எஸ் ஐ மும்மது சமூக விரோத செயல்களுக்கு கடும் எதிர்ப்பு அளித்து மக்கள் மத்தியில் நல்ல பெயரை பெற்றவர். ஆனால் மாமூல் வசூல் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அவரை பொய்யான தகவல்களை உயரதிகாரிகளிடம் அளித்து இடமாற்றம் செய்யும் சூழ்ச்சியை அந்தோணி சூசைராஜ் நடத்தியதாக தெரிகிறது. அதேபோல் நேர்மையான எஸ் பி தனிப்பிரிவு காவலர் ஜெபஸ்டின் மீது பழிவாங்கும் முயற்சியும் நடந்துள்ளது. இதில் அவரை தனிப்பிரிவிலிருந்து மாற்றி கீழ்த்தரப் பணிகளுக்கு அனுப்ப முயற்சிகள் செய்யப்பட்டுள்ளன. சாயர்புரம் காவல் நிலையம் தற்போது சமூக விரோதிகளின் புகலிடமாக மாறி வருகிறது. அதிகாரம் மிக்க அதிகாரிகள் இந்த விவகாரத்தில் தலையிட்டு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களும் நேர்மையான காவல் அதிகாரிகளும் எதிர்பார்க்கிற முக்கிய விஷயம். இந்த செய்தி குறித்து தென்மண்டல ஐஜி அல்லது மாவட்ட எஸ் பி உடனடியாக கவனம் செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்ட ஒழுங்கு நிர்வகிக்க வேண்டிய காவல்துறை கருப்பு ஆடுகள் தங்கள் செயல்களால் முறைமையை முடக்கிவிடாமல் தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் பலருக்கும் உள்ளது. இந்த விவகாரம் குறித்து உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள்.